Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஈ பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 28/11/2024 இன்னைக்கு கோல்டோட நிலவரம் பார்க்கலாம். இப்போ வந்து காலையில் 8:30 மணி இருக்கு. இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ஸ்லைட்லி டிக்ரீஸ் இருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னும் நேற்று கோல்டு ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7105. அதில் இருந்துட்டு ஒரு 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7165லேருந்து 7185 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குள்ளார இன்னைக்கு வந்து ட்ரேட் ஆகும். எல்லாரும் இறங்குமா இறங்குமான்னு கேட்டீங்க. அந்த இறங்குறதுக்கு பாசிபிள் வந்து இப்போ இருக்கு. ஒரு 20 ரூபாயிலேருந்து 40 ரூபாய் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மார்க்கெட்ல எந்த ஒரு பெரிய நியூஸும் இல்லாத காரணத்தினால என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் வந்து அங்கேயே ஸ்டேபிளா இருக்கு. நீங்க வந்துட்டு என்ன நினைக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க அமௌண்ட்டை மொத்தமாக வாங்காம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இப்போ வந்து வாங்குனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கீழே இறங்க இறங்க நீங்க வந்து வாங்க முடியும். இல்லை மேலே ஏறி போனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இறங்கும் போது நீங்க வாங்கிட்டீங்கன்னா அது ஆவரேஜ் ப்ரைஸ்ல உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தரதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வந்துட்டு இதுதான் ரைட் டைமான்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கங்கே நடக்கிற உலக நடப்புகளை வச்சு கோல்டு வந்து ட்ரேட் ஆகும். உலக நடப்புல வந்துட்டு நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதனால வந்துட்டு இதுதான் காரணம், இதனால தான் கோல்டு ப்ரைஸ் இறங்குனுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏறத்துக்கும் முதல்ல ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ரீசனை வந்து கொண்டாந்து தருவாங்க. அதே மாதிரி இறக்கிறதுக்கும் முதல்ல கோல்டு ப்ரைஸ் வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் ரீசனை வந்து இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எது வேணாலும் மார்க்கெட்டில் நடக்கலாம். இப்போ நடக்கிற சுச்சுவேஷன்லாம் பொறுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் என்ன வேணாலும் மார்க்கெட்டில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்கள்கிட்ட இப்போ 100 ரூபா இருக்கு, அதில் 10% 1 லட்ச ரூபா இருக்குன்னா அதில் 10% அப்படியே வந்து வாங்கிக்கிங்க. இல்லை 20% வாங்கிக்கிங்க. இறங்குனுச்சுன்னா இன்னைக்கு ஒரு 30 ரூபா இறங்கிடுச்சு, நாளைக்கு ஒரு 30 ரூபா இறங்கிடுச்சு, அப்படி இறங்குனுச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. அடாப்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடாப்ட் பண்ணீங்கன்னா அது ஆவரேஜ் ப்ரைஸில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கோல்டு வந்து என்னைக்கா இருந்தாலும் ஏறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எல்லாருக்கும். நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது. அதனால உங்களோட சிபி அட்வைசரோ இல்லை உங்கள் வெல்த் எப்படி இருக்கோ அந்த வெல்த்தை வந்து சம்மந்தப்பட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இதை மட்டுமே நீங்கள் வாங்கணும்னு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் சொல்லலை. இதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நம்மள்ட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கணும். இப்போ வந்து குறிப்பிட்ட அளவு இருந்ததுன்னா நம்ம போயிட்டு திடீர்னு ஒரு யார்கிட்ட கடன் கேட்டோம்னா யாரும் தர மாட்டாங்க. ஆனால் கோல்டை கொண்டு போய் பிளெஜ் பண்ணோம்னா, அடகு வச்சோம்னா உடனே வந்து கடன் தருவாங்க. இப்போ அடகு கம்பெனிலாம் நிறைய வந்துருச்சு. நகை அடகு வைக்கிற கம்பெனிலாம் நிறையா இருக்குது. அவங்கள்ட்டெல்லாம் கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனே வந்து நகை அடகு தருவாங்க. இல்லை பேங்க்ல வந்துட்டு இல்லை நம்பிக்கையான பேங்க்லாம் இருக்குது. அந்த பேங்க்லாம் போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட சிபில் ஸ்கோரும் கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் எவ்வளோ இது லோன் வச்சிருக்கீங்க அதெல்லாம் கேட்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு அந்த நகைக்கு வந்து 70%, 75% RBI வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு தருவதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா என்கிட்ட காசு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ஏதாவது ஒரு நிலைமைக்கு காசு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை கொண்டு போய் நான் வைக்கிறேன், வச்சோடனே எனக்கு காசு கொடுத்துருவாங்க. இதை பற்றி பேக்ரவுண்டில் என்ன இருக்குது ஏது இருக்கலாம் அவங்க விசாரிக்க போகிறது கிடையாது. என்கிட்ட சிபில் ஸ்கோர் இருக்கா, நான் ஏற்கனவே வாங்கின லோனை கட்டினா இல்லையா, அது மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து விசாரிக்க போகிறது கிடையாது. அதனால வந்துட்டு இது எமர்ஜென்சிக்காக உங்களுக்கு ஒரு ஃபண்டு வேணும், உள்ள ஒரு காசு வேணும், யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னா இதில் சேர்த்து வைங்க.
என்னைக்கா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற தான் ஆரம்பிக்க போகுது மார்க்கெட்டில் கோல்டு ப்ரைஸ். கோல்டோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் ஏறும். கோல்டோட டிமாண்ட் வந்து குறைஞ்சதுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து குறைய போகுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இன்வெஸ்ட் பண்ணி வைக்க முடியும்னா வைங்க. இன்னைக்கு ப்ரைஸில் வந்துட்டு 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. இன்னைக்கு வந்து நேற்று ப்ரைஸ் வந்து 7105, இன்னைக்கு வந்துட்டு 7065லேருந்து 7085 வரைக்கும் அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ குறையுது அப்படிங்கிறத இன்னைக்கு மார்க்கெட் காலையில் ஓப்பன் பண்ணோடனே பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.